ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. மீனோட சுவையில் வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. மீன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு இந்த டேஸ்ட்டு வந்து. இதுக்கு வந்து தோலை சீவிட்டு வாழைக்காயை இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகு ஜீரகத்தூள், பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து தோசைக்கல்லில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துடலாம் தோசைக்கல்லில். வாழைக்காய் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணாமல், அதே மாதிரி ரொம்ப மொத்தமாகவும் கட் பண்ணாமல் ஒரு மீடியம் சைஸில் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம்னா வேகும்போது சீக்கிரமாக வெந்துடும். சாஃப்டாக இருக்கும் நல்லா. நம்மளுக்கு சாப்பிடும்போது நம்ம மீன் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி சுவையில் இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு கருக விட்டுறாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம காரம் நம்மளுக்கு ஸ்பைஸியாக நம்ம சாப்பிட்றவங்களா இருந்தால் நல்லா காரம் அதிகமாக சேர்த்துக்கலாம், நல்லா சுருக்குன்னு இருக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட சூப்பரான வாழைக்காய் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.